தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Welcome to IPS Finance. ட்ரம்ப்புடைய tariff இந்திய வர்த்தகத்தை எப்படி பாதிச்சிருக்குங்கிறத நம்ம நாகப்பன் சார்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். nifty யை பொறுத்த வரைக்கும் 86 புள்ளிகள் சரிஞ்சு 24,768 முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 296 புள்ளிகள் சரிஞ்சு 81,185 நிறைவடைஞ்சிருக்கு. உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருந்தாலும் அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெரிவிங்க. வீக்கெண்ட்ல சார்கிட்ட கேட்டு பதிலை வாங்கிடலாம். வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், நம்ம ஷோ நேற்று பப்ளிஷ் ஆகிற டைம்ல தான் trump வந்து அறிவிக்கிறாரு இந்தியாவுக்கு 25% டேரிஃப் அப்படின்னு.
ஆமா,
இது என்ன சார், ரெசிப்ரோக்கல் அந்த டேரிஃபா இல்லை நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து இந்த ஆயில் இம்போர்ட் பண்றதுனால வர டேரிஃபா, என்ன சார் டேரிஃப் அது?
இல்ல ஏற்கனவே 10% முதல்ல அனௌன்ஸ் பண்ணதுதான். இப்ப அதை 25% ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. குறிப்பிட்ட சில, எல்லாத்துக்கும் கிடையாது. ஏற்கனவே இதுல சில எக்ஸம்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. சில குறிப்பிட்ட எலக்ட்ரானிக் பார்ட்ஸ், மொபைல் போனுக்குள்ள போற சில விஷயங்கள், இதுக்கெல்லாம் வந்து எக்ஸம்ஷன் ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. சில எக்ஸம்ஷன்ஸ் வந்து ஆகஸ்ட் 14 வரைக்கும் இருக்கு. அதற்கு பிறகுதான் எக்ஸ்பயர் ஆகுது. அதுக்குள்ள அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா இல்ல என்ன பண்ணுவாருங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மற்ற எல்லா பொருட்களுக்கும் இருக்கும். ஸோ இது வந்து இது போக பெனால்டி, நீங்க ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கின அல்லது ஆயுதங்கள் வாங்கின அந்த மாதிரி குறிப்பிட்ட சிலதெல்லாம் வாங்கின, ஈரானோட உறவு வச்சிருக்குது, இதுக்கெல்லாம் நான் வந்து பெனால்டி போடுவேங்கிறாரு. பெனால்டி எவ்வளவுன்னு சொல்லல. பட் ஏற்கனவே வந்து ஒரு முறை மென்ஷன் பண்ணிருக்காரு, 500% வரை பெனால்டி போடுவேன்லாம் முன்னால் ஒருத்தர் சொல்லியிருக்காரு வேற ஒரு விஷயம் பேசும் பொழுது. அதனால என்ன பண்ணுவாருன்னு தெரியல. பட் 500% பிராக்டிக்கலா பார்க்கணும். இன்ஃபேக்ட் நீங்க மார்க்கெட்ல வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு வார்த்தை என்ன சமீப காலமா அப்படின்னு பாத்தீங்கன்னா taco அப்படிம்பாங்க. அது வந்து டேக்கோங்கிற வார்த்தை ரொம்ப, அதாவது trump சொல்லக்கூடிய ஒரு ஒரு பெரிய பெரிய ஒரு அறிவிப்பை வெளியிடுவாரு. அந்த அறிவிப்பை வச்சுக்கிட்டு அது வந்து நெகட்டிவான அறிவிப்புங்கிறதுனால சந்தை இறங்கும். சந்தை இறங்கிய பிறகு அவர் வந்து அதெல்லாம் கம்ப்ளீட்டா மாத்தி சொல்லுவார் அவரு. அது உடனே சந்தை திரும்ப ஏறிடும். இதுல லாபம் பார்க்கலாம். இப்படி ஒரு ட்ரேடு உலகம் முழுக்க இப்ப ரொம்ப பாப்புலர் ஆயிருக்கு. இந்த taco TACOங்கிறதுக்கு எக்ஸ்பான்ஷன் என்ன அப்படின்னா Trump ஆல்வேஸ் சிக்கன்ஸ் அவுட். இந்த Trump ஆல்வேஸ் சிக்கன்ஸ் அவுட்ங்கிறதுனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் TACO, taco அப்படின்னு சொல்லி taco ட்ரேட்னு சொல்றாங்க. இதுக்கு உதாரணங்கள்லாம் வந்து ஒவ்வொரு தடவையும் அவர் வந்து பிப்ரவரியில என்ன சொன்னாரு, அப்புறம் அது இறங்குனுச்சு, அப்புறம் மார்ச்ல வந்து எப்படி ஏப்ரல்ல மாத்தி சொல்லி ரொம்ப அடி வாங்குனுச்சு, அதற்கு பிறகு ரெக்கவர் ஆனிச்சு, மேல திரும்ப அடி, இப்படி மாறி மாறி இருக்குதுங்கிறதெல்லாம் வந்து ஷார்ட்டே போட்டு விளக்கி இருக்காங்க. நீங்க நேரத்துல போய் பாத்தீங்கன்னா தெரியும். இந்த taco ட்ரேடுங்கிறது ரொம்ப எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்ப நாளையில இருந்து இது வரும் அப்படின்னு சொல்லியிருக்கதை நம்ம உறுதியா அந்த ராத்திரி 12 மணி வரைக்கும் கூட எடுத்துக்க முடியுமான்னு தெரியாது. எப்ப வேணாலும் எது வேணாலும் மாறலாம் அப்படிங்கிறதான் அவருடைய ஆதங்கம். வந்து ஒன்று, நம்ம மாசிவ் இந்தியாவோட மாசிவ் டெபிசிட் இருக்கு, அதை சரி செய்யணும். அதுக்கு இறக்குமதியை குறைக்கணும் இந்தியாவில இருந்து, அல்லது அதுல வரக்கூடிய நஷ்டத்தை இழப்பீடு செய்வதற்கு அரசுக்கு இங்க வருமானம் வேணும், அதுக்கு டாக்ஸ் போடுறது. இதற்கிடையில வந்து அரசியல் காரணங்களும் இருக்கலாம்னு கூட சொல்றாங்க. என்னன்னா வந்து நேற்று பாராளுமன்றத்துல பேசும் பொழுது நம்முடைய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னா வந்து யாரும் மத்தியஸ்தம் எல்லாம் பேசுறோம், நாங்களே தான் எல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சிகள் கேட்டதற்கு.
இது கூட அவருக்கு ஒரு அவமானமான ஒரு விஷயம். ஏன்னா நேற்றுக்கு காலையில வரைக்கும் சும்மா இருந்தாரு. ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல நுழையும் பொழுது கூட வந்து நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் பண்ணணும்னு ஒரு மாதிரி. ஆனா திடீர்னு மத்தியானத்துக்கு மேல சாயங்காலம் வந்து இதை அனௌன்ஸ் பண்றாரு. ஸோ எங்கேயாவது அவர் ஹர்ட் ஆகி ஊண்டாயிட்டு அதனால அது சொல்றாரா என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது.
டேட் வேற நெருங்கிருச்சுல்ல சார், நாளைக்கு ஆகஸ்ட் 1.
ஆமா. ஸோ இப்ப நம்ம இன்னைக்கு நம்ம பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இப்ப பாராளுமன்றத்துல வந்து அமைச்சர் மினிஸ்டர் ஆஃப் காமர்ஸ் அந்த துறையை சார்ந்த அமைச்சர் பியூஷ் கோயல் சொல்லிட்டு இருக்காரு, நாங்க இன்னும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், சுமூகமான ஒரு தீர்வை எட்டுவதற்கு முயற்சி செய்துகிட்டு இருக்கோம், தேசத்தினுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், நம்ம நாட்டினுடைய இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் ஃபுட்டா இருக்கட்டும், அல்லது நமக்கு தேவையில்லாத பொருட்களை நம்ம வாங்க முடியாது, என்ன அதோடு நம்முடைய உள்ளூர் உற்பத்தியை பாதிக்கக்கூடிய பொருட்களும் வாங்க முடியாது. இங்கு எது உற்பத்தி ஆகலையோ, இங்கு எது கிடைக்கலையோ, உதாரணமா வந்து ரேர் எர்த் மினரல்ஸ் நம்ம சைனால இருந்து வாங்குறோம், வேற வழி இல்லை. அல்லது கணிசமாக விலை இறக்கத்துல இருக்க, இப்ப சோயா ஆயிலுடைய விலை கணிசமான இறக்கத்துல இருக்கு சைனால, அங்க வந்து கிளட், அதனால அவங்க வந்து டம்ப் பண்றாங்க, அதை வாங்குறோம். அப்போ வந்து அட்லீஸ்ட் வியாபாரிகளுக்கு பெனிஃபிட் இல்லைனாலும் மக்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இது இல்லாம எப்படி பண்றது? ஸோ அது ஒரு வயா மீடியாவை ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் வந்து, கூடிய விரைவுன்னு நான் சொல்றது நாளை மறுநாள் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நான் நேற்று வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஒரு நாட்கள் இது நடக்கும்னு. பட் இப்ப இருக்க சுச்சுவேஷனை பார்த்தா இந்த டேரிஃப் வந்தா கூட பரவாயில்ல. ஏன்னா இதற்கு முன்கூட்டியே ஏற்றுமதி பெரிய அளவுல ஜனவரி முதல், நேற்று கூட நம்ம பேசணும், IMF வந்து சொல்லியிருந்தாங்க front ending of exports, front ending of ஆர்டர்ஸ்னு சொல்லி அடுத்த சில மாதங்களுக்கான உற்பத்தியை அதிகமா உற்பத்தி செய்து ஏற்றுமதி ஏற்கனவே இந்தியா செஞ்சிருச்சுங்கிறாங்க.
ம்.
அதனாலதான் 6.2 விழுக்காடுன்னு அவங்க சொன்ன அந்த பொருளாதார வளர்ச்சி GDP நடப்பாண்டுக்கு 6.4 விழுக்காடுன்னு மாத்தி சொல்லியிருக்காங்க, IMF அதிகரிச்சிருக்காங்க. அது காரணம் அவங்க சொல்றது ஏப்ரல் முதல் ஜூன் மாதத்தை அதிக அளவுல உற்பத்தி, அதிக அளவுல ஏற்றுமதி இருந்தது அப்படின்னு. சோ அதனால வந்து இந்தியா ஒரு ரிஸ்க் எடுத்து இந்த டேரிஃப் வந்தா வரட்டும் பரவாயில்ல பாத்துக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் அது 15% குறைச்சிருக்க போறது இல்லை, யூரோப்பியன் யூனியனுக்கு இருக்கிறதோட குறைச்சிருக்க போறது இல்லை. வியட்நாமுக்கு 19, 20, இந்த ஆசிய நாடுகள் பல நாடுகளுக்கு 19, 20ன்னு இருக்கு. சோ அதுக்குன்னா 25க்கு 5 தான் வித்தியாசம். இதை வேறு விதமாக கூட சரி செய்யலாம் இந்திய அரசாங்கம் நினைக்கலாம். உதாரணமாக டாலரை வந்து டிவேல்யூ பண்ணி, ஐ மீன் ருப்பியை டிவேல்யூ பண்ணி டாலர் அப்ரிஷியேட் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து முருங்கை மரத்துல ஏறின மாதிரி ஏறிடுச்சு. 87.5 நேற்று பார்த்தோம் இல்லையா, 87 ரூபாய் 75 பைசா. இன்னைக்கு மட்டும் ஒரு 19 பைசா ஏறி இருக்கு, அல்லது 0.25% கிட்ட இன்னைக்கு ஏறி இருக்கு டாலருடைய மதிப்பு.
ம்.
இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல மீண்டும் 100 தொட ஆரம்பித்திருக்கிறது. 99.85 dollar index, US dollar index 99.85 100 தொட்டுட்டு வந்திருக்கு. அது மாதிரி இங்கேயும் வந்து ஏறி இருக்கு.
ம்.
அப்ப டாலர் வேல்யூ அதிகரிக்கும் பொழுது அப்ப நமக்கு இங்க ஒரு 5% ஹிட் எடுத்தா கூட ஒருவேளை டாலர் வந்து இங்க 84.5, 84ல இருந்து 89 வரைக்கும் போனுச்சுன்னா அது மேக்கப் ஆயிடும். அதனால இதற்காக நம்ம நீண்ட கால அடிப்படையில உள்ள சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டாம்னு நம்முடைய அரசு நினைக்கிறதா சொல்லப்படுகிறது. இந்த குறுகிய கால ஒரு ஷார்ட் டேர்ம் கெயினுக்காக இப்போ உடனே இமிடியேட்டா ஒரு ரெசல்யூஷன் வேணுங்கிறதுக்காக எங்கேயாவது நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அடிபணிந்து போனோம்னா, அடிபணிந்துங்கிறது தவறான வார்த்தை, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க. அதாவது நம்ம ஏன்னா இதெல்லாம் கமர்ஷியல் ட்ரேட் நெகோசியேஷன்ஸ் தானே, இதுல வந்து எதுவும் இது கிடையாது. பட் ஸோ அதனால இவங்க தள்ளி போடுறாங்கன்னு சொல்றாங்க. எப்படி இருக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். உடனடியான தீர்வு நான் எதிர்பார்த்த அளவுக்கு இதுல வருமானு தெரியல. I want to keep my fingers crossed. August 14 வரைக்கும் ஒரு செட் ஆஃப் ப்ராடக்ட்டுக்கு இருக்கு. ஃபார்மாசூட்டிகல்ஸ் மருந்து உள்பட்டு சில இன்னும் தள்ளி போட்டிருக்காங்க. இப்படி ஒன்னொன்னுக்கு ஒரு காலகட்டம் இருக்கு. ஸோ நம்ம எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம்.
அதே மாதிரி இன்னைக்கு செக்டார், இன்னைக்கு ஏன்னா மார்க்கெட்ல ஒரு பெரிய இறக்கம் இருக்கும்னு தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவ்வளோ பெரிய இறக்கமா இருக்க மாதிரிலாம் தெரியல. இது ஒரு அன்றாட ஏற்ற இறக்கம் மாதிரி தான் இருக்கு. இந்த 86 புள்ளி சரிஞ்சதுங்கிறது nifty ல.
ஆமா,
செக்டாரை பார்த்தப்ப பல செக்டாருமே இன்னைக்கு வந்து கொஞ்சம் இறங்கியிருக்கே சார், அது ஏன்?
கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லா செக்டருமே வந்து இறங்கி இருக்கு, எக்ஸப்ட் 1 or 2. இது எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். இன்ஃபேக்ட் சந்தை நடுவுல வந்து ரெக்கவர் ஆகி மேல போனது ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ஆமா,
ஒரு 1 மணிலிருந்து 2, 2:30 மணி வரைக்கும் பார்த்தா புலிஷ் ட்ரெண்ட் மாதிரி போயிடுச்சு. மார்க்கெட் வந்து நேற்றைய முடிந்த இதை விட கூட போனுச்சு, செலிப்ரேட் பண்ற மாதிரி. அப்புறம் அதுக்கப்புறம் அதுதான் taco ட்ரேடுங்கிறாங்க, அது வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் முடிவடை க்ளோசிங்ல வந்து திரும்ப வீக்கா தான் க்ளோஸ் ஆனிச்சு. வீக்கா க்ளோஸ் ஆனதுக்கு இண்டெக்ஸ்ல இருக்க ஒரு முக்கியமான Reliance, HDFC bank, Bharti Airtel, Infosys, L&T, Sun Pharma, Tata Steel, இவ்வளவுதான் இதனுடைய இது அங்க வந்து வீக்கா இருக்கு. பெரிய வீக்னஸ் எல்லாம் சொல்ல மாட்டேன். செக்டார் கூட சின்ன சின்ன வீக்னஸ் தான். அக்ராஸ் செக்டார் பாத்தீங்கன்னா பெரிய வீக்னஸ் சொல்ல முடியாது. 50ஓ nifty 100ஓ 200ஓ 500ஓ சின்ன சின்ன வீக்னஸ். மெட்டல் மட்டும் ஒரு 1%. அது டாடா ஸ்டீல் வந்து அவங்களுடைய அந்த மேனேஜ்மெண்ட்டினுடைய வரக்கூடிய ஆண்டுகள் காலாண்டுகள் எப்படி இருக்கும்னு அவங்க சொன்னதை வச்சு அது கொஞ்சம் இறங்கி இருக்கு. பட் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா FMCG இந்த செக்டார் இன்னைக்கு கிட்டத்தட்ட 1.5% ஏறி முடிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதற்கு காரணம் ஹிந்துஸ்தான் யூனிலீவர்.
ரீசன் சார்?
அது அப்கோர்ஸ் இமாமி, காட்ரேஜ், JCB இந்த மாதிரி ஒரு நிறுவனங்களுடைய பங்கு விலை ஏறியது. பட் ஹிந்துஸ்தான் லீவர் இண்டெக்ஸ்ல இருக்கு. இண்டெக்ஸ்ல அதனுடைய வெயிட்டேஜும் ஜாஸ்தி. அதனால வந்து 3.5% வந்து இன்னைக்கு அது ஏறி இருக்கு. 86 ரூபாய்க்கு மேல ஏறி இருக்குது. அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய முதலாம் காலாண்டு முடிவுகள் வெளியா இருக்கு. நிகர லாபம் 6% சென்ற ஆண்டோடு ஒப்பிட்டு பார்த்தால், இதே காலாண்டோடு ஒப்பிட்டு பார்த்தால் அதிகரிச்சு 2768 கோடி அப்படின்னு. பட் அதே சமயத்துல இபிட், இதை நான் ஒரு பிரமாதமான ரிசல்ட்லாம் சொல்ல மாட்டேன். சந்தை இவ்வளவு தூரம் வந்து ஏறுறது அளவுக்கு இது ஒரு பிரமாதமான நியூஸ் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுடைய இபிட்டா மார்ஜின் வந்து கான்ட்ராக்ட் ஆயிருக்கு, குறைஞ்சிருக்குங்கிறத பாக்குறோம். Earnings before depreciation, interest, tax amortisation சொல்றோம் இல்லையா, அது வந்து குறைஞ்சிருக்கிறத பாக்குறோம். 6% வளர்ச்சிங்கிறது ஒரு பெரிய வளர்ச்சியில வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. ரெவென்யூ கூட 5% தான் வளர்ந்திருந்தது. மேபி இதற்கு முன்பு வந்த FMCG நிறுவனங்களுடைய முடிவுகள், அது வேறு முக்கியமான நெஸ்லே, கால்கேட் இதோட எல்லாம் ஒப்பிட்டு பார்த்து ஒரு அதெல்லாம் ரொம்ப தேக்க நிலை நெகட்டிவ்ல இருந்ததுங்கிறது மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் பாசிட்டிவா இருக்குங்கிறதுனால எடுத்துக்கிட்டாங்களா சந்தை எடுத்தா சந்தை எதிர்பார்த்தது. ஏன்னா சந்தை எதிர்பார்ப்பு மிக கீழே தான் இருந்தது, குறைவா தான் இருந்தது. அதனால ஒருவேளை இது வந்து அதை விட பெட்டரா இருக்குங்கிறதுனால அது இன்னைக்கு ஏறி இருக்கலாம். அந்த ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குங்கிறது சந்தைக்கு அதிர்ச்சியால் அந்த பங்கினுடைய விலை அதிகரித்தது. அதனால அந்த செக்டார் FMCG sector index வந்து அதிகரிச்சது. அதே மாதிரி அதனாலதான் வந்து இந்த மார்க்கெட் வந்து பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்கல. அது இந்த மாதிரி ஓரிரு பங்குகள் வந்து அதை தூக்கி நிறுத்தினதையும் நம்ம பார்க்க முடிந்தது. ஐடிசி, இந்துஸ்தான் லீவர் இந்த மாதிரி நிறுவனங்களுடைய முடிவுகள் வந்து, அதே மாதிரி கோட்டக் வங்கி, ஐசிஐசிஐ வங்கி இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லைட்லி பாசிட்டிவா இருந்ததை பார்த்தோம்.
ஓகே, அதே மாதிரி Q1 results வந்துகிட்டே இருக்கு. முக்கியமா பல கம்பெனியோட முடிவுகளும் வந்திருக்குல்ல சார், அதானி, தாபர், வேதாந்தா, மாருதி.
ஆமா, அதானியோட முடிவுகள் முதலாம் காலாண்டு 50% லாபம் குறைஞ்சிருக்கு. குறைஞ்சு 734 கோடி ரூபாய், ரெவென்யூவும் 14% குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அந்த பங்கினுடைய விலையிலையும் அதனுடைய தாக்கத்தை நம்ம வந்து இன்னைக்கு வணிகத்துக்கிடையே பார்க்க முடிந்தது. அதே மாதிரி ஸ்விக்கி இவங்களுடைய ஃபர்ஸ்ட் குவார்டர்ல வந்து நெட் லாஸ் 1197 கோடியாக அதிகரித்திருக்கிறது. இதனைக்கு ரெவென்யூ 54% கூடியிருக்கு. அவங்களுடைய விற்று வரவுங்கிறது 54% அதிகரிச்சு 4961 கோடி. ஆனால் நஷ்டமும் அதிகரிச்சிருக்கு 1197 கோடி. இது வழக்கம் போல அவர்கள் அவங்க இது எதிர்பார்த்தது ஓரளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து அவங்க வந்து நிறைய விரிவாக்க பணிகள், புதிய வளர்ச்சிக்காக நிறைய டார்க் ஸ்டோர்ஸ்ல இருந்து பண்றது, இந்த மாதிரியான அவங்களுடைய அதிக செலவுகள் இருக்கிறதுனால அது இருக்கலாம். வரக்கூடிய காலாண்டுகள்ல சரியாகும்னு அவங்க சொல்றாங்க. ஆகுமான்னு பொறுத்திருந்து பார்க்கணும். என்ன காரணம்னா, இது வந்து ஒரு 5 ரூபாய் ஏத்தனா கூட அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கஸ்டமர் பேஸுக்கு அது வந்து பல கோடிகள், பல நூறு கோடிகளை அதிகரிச்சு கொடுக்கும். அதே சமயத்துல அது பாசிட்டிவ் நியூஸா இருந்தால் கூட இதுல வந்து நிறைய போட்டி, இப்ப கடும் போட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப மொபைல் நீங்க போன்ல ஆப் எடுத்து பாத்தீங்கன்னா நீங்க ஜெப்டோல ஆர்டர் பிளேஸ் பண்ணுவீங்களா, இல்ல பிக் பாஸ்கெட்டா, இன்ஸ்டா மார்ட்டா, ஸ்விக்கியா, என்ன 4-5 இருக்குது இப்ப அந்த மாதிரியான போல்ட் 10 மினிட்ஸ்ல டெலிவர் பண்றதுக்கு, 10 நிமிஷத்துல deliver. So competition is also heating up. விரைவில் அவர்கள் வந்து செலவை கட்டுக்குள் கொண்டு வந்து விரிவான வளர்ச்சி அடைஞ்சு கொஞ்சம் லாபத்துக்குள்ள வரணும் இந்த மாதிரி நிறுவனங்கள் எல்லாம். இதெல்லாம் வந்து நியூ ஏஜ் கம்பெனிஸ். ஸோ இது இன்ஃபேக்ட் அந்த லாஸ் பாத்தீங்கன்னா வந்து 1197 கோடிங்கிறது போன இதுல பாத்தீங்கன்னா 611 கோடி, அதுல இருந்து 96% ஏறி இருக்குங்கிறத பாக்குறோம். அந்த போன குவார்டர்ல பாத்தீங்கன்னா 1081 கோடி லாஸ். ஸோ இது வந்து தொடர்ச்சியாக இருக்கு. மெயினா ரேபிட் எக்ஸ்பான்ஷன் அதனுடைய அந்த அதுதான் அதனுடைய டால் எடுத்துட்டு இருக்குங்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி, இது நிகர லாபம் 2% அதிகரிச்சிருக்கு, 3712 கோடி. பங்கு ஒரு சின்ன இறக்கத்துல 10 ரூபாய் இறக்கத்துல தான் 12,608 முடிவடைஞ்சிருக்கிறத பாக்குறோம். ஏற்றுமதி பொதுவாக ஹிண்டாயிலையும் பார்த்தேன்னா இதை உள்ளூர் வணிகம் வந்து குறைந்திருந்தால் கூட, உள்ளூர் விற்பனை பெரிய அளவுல வளர்ச்சி அடையலாம் கூட, ஏற்றுமதி அப்படிங்கிறது கொஞ்சம் கணிசமாக அதிகரித்திருப்பதை பார்த்தேன். எண்ணிக்கையின் அடிப்படையில் குறைவா இருந்தாலும் சென்ற ஆண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதிகமா இருக்கிறத பார்க்க முடிந்தது. மாருதியிலையும் அது இருக்கு. அடுத்தது வேதாந்தா, உங்களுடைய நிகர லாபம் வந்து 12% குறைந்து 3185 கோடி, 7 ரூபாய் டிவிடெண்டும் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ரெவென்யூ ஒரு 5.8% ஏறி இருக்கு. பரவாயில்ல ரிசல்ட்னு சொல்லலாம். பட் ரொம்ப பிரமாதம் இல்லை. 2% பங்கினுடைய விலை இன்னைக்கு இறங்கியது 425 ரூபாயில் முடிவடைஞ்சிருக்கு. பட் இந்த நிறுவனம் ஏற்கனவே ஹிண்டன்பர்க் மாதிரி இன்னொரு ஆய்வு நிறுவனம் இவர்களை பத்தி நிறைய குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக வைத்ததை ஒரு வாரங்களுக்கு முன்பு பார்த்தோம். அதனால அது உண்மை வரும் வரை எப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
IPO இன்னைக்கு என்னங்க சார் வருது, என்ன லிஸ்ட் ஆயிருக்கு?
இன்னைக்கு லிஸ்ட் ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பிரிகேட் ஹோட்டல் வெஞ்சர்ஸ் இது வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. 90 ரூபாய்க்கு பங்குகளை வெளியிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு முடிவடையும் பொழுது 85 ரூபாய் கிட்ட தான் முடிவடைஞ்சது. இத்தனைக்கு இது 4 மடங்குக்கு மேல் விண்ணப்பங்கள் பெறப்பட்ட ஒரு IPO. So அதுக்கே இந்த கதி. ஏன்னா மார்க்கெட் வீக்கானா அப்படியே எல்லாம் மாறுதுங்கிறதுக்கு இது உதாரணம். நாளைக்கு ரொம்ப முக்கியமான நாள். என்ன காரணம்னா டென்டேட்டிவான லிஸ்டிங் டேட்ஸ் வந்து 5 பங்குகளுக்கு, 5 புதிய பங்கு வெளியீடுகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பட்டேல் கெம் ஸ்பெஷாலிட்டிஸ் இது வந்து 100 மடங்குக்கு மேல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது அப்படிங்கிறது QIBல, NIIலையும் அதே மாதிரி ரீட்டைலையும். அதே மாதிரி ரெப்போனோ அப்படிங்கிறது 60 மடங்குக்கு மேல் விண்ணப்பம் பெறப்பட்ட ஒரு IPO. இது ரெண்டு SME. அதே மாதிரி இன்னொரு SME வந்து செல்லோ ரேப் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிறது இது 61 மடங்குக்கு மேல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. ஸ்ரீ ரெஃப்ரிஜரேஷன்ஸ்ங்கிறது 174 மடங்கு விண்ணப்பம் பெறப்பட்ட ஒரு SME. இது 4 SME IPO நாளைக்கு லிஸ்ட் ஆக சான்ஸ் இருக்கு. சாந்தி gold இன்டர்நேஷனல்ங்கிறது மெயின் லைன் IPO. இது வந்து இதுவுமே கூட 80 மடங்குக்கு மேல் வந்து டோட்டல் சப்ஸ்கிரிப்ஷன் இருந்த ஒரு பங்கு. 199 ரூபாய்க்கு பங்கு வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன விலைக்கு பட்டியலிடுதுங்கிறது நாளைக்கு இந்த 5 பங்குகள், 4 SME ஒரு மெயின் லைன் IPO இருக்கு. அதே மாதிரி அதற்கடுத்து திங்கள் அன்று உமியா மொபைல் அதனுடைய IPO list ஆகும். இது எப்படின்னு பார்க்கலாம். இப்ப இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது 5 மெயின் லைன் IPO லைவா இருக்குது. 5 என்னன்னா ஆதித்யா இன்ஃபோடெக், இது கிட்டத்தட்ட 30 மடங்கு விண்ணப்பங்கள் ஏற்கனவே பெறப்பட்டு விட்டது, இன்று முடிவடைகிறது. லக்ஷ்மி இந்தியா பைனான்ஸும் வந்து இன்று முடிவடைகிறது. அவங்களுக்கு தேவையான அளவு எண்ணிக்கையில் அவ்வளவு விண்ணப்பங்கள் வந்திருக்கு. ஜஸ்ட் அப்படின்னு ஜஸ்ட் பாஸ்ங்கிற மாதிரி. NSDL நாளை முடிவடைகிறது. இது 3.75 மடங்கு, கிட்டத்தட்ட 4 மடங்கு விண்ணப்பங்கள் ஏற்கனவே பெறப்பட்டு விட்டது. இஷ்யூ சைஸ் பெருசுங்கிறத சொல்லியிருக்கேன் மற்ற எல்லாத்தையும் விட. ஸ்ரீ லோட்டஸ் டெவலப்பர்ஸ் ரியாலிட்டி நாளை முடிவடைகிறது. இதுவும் 7 மடங்கு விண்ணப்பங்கள் ஆல்ரெடி வந்துருச்சு. MNB engineering லிமிடெட்ங்கிறதும் மெயின் லைன்ல தேவையானதை விட விண்ணப்பங்கள் அதிகமாக வந்திருக்கு அவங்களுக்கு. SMEல வந்து Kaytex fabric, Mehul colours, BD industries, Tekion networks and Renol Polychem and cash pure drive marketing இது எல்லாமே வந்து லைவ்ல இருக்கு. நிறைய IPOs நிறைந்த இந்த வாரம்ங்கிறத நம்ம இந்த வார துவக்கத்துல திங்கள் என்று பேசும் பொழுது நம்ம ரெஜி தாமஸ் சொன்னார், அதை நீங்க ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஒரே ஒரு டிராபேக் அல்லது என்ன அட்வான்டேஜ் எப்படி வேணாலும் நம்ம பாக்குறோம், எந்த விதத்துல பாக்குறோம்னு இருக்கலாம். மார்க்கெட்ல நிறைய லிக்விடிட்டி இருக்கு. அந்த லிக்விடிட்டிக்கு ஏற்ற அளவுக்கு பங்குகள் இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இப்போ இந்த மாதிரியான தொடர்ந்து IPOs வரும் பொழுது சப்ளை அதிகரிக்கிறது. சப்ளை கேஷ் கன்ஸ்டன்ட் இல்லாமல் நிறைய புதிய பங்குகள் வரும் பொழுது அந்த அது அது அந்த பணம் அதை தேடி செல்கிறது. ரெண்டுமே. அதனாலதான் நீங்க இத்தனை மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாம் பாக்குறோம். இது ஒரு விதத்துல நல்ல விஷயம். நல்ல நேர்மையான நிர்வாகங்களா இருந்து நல்ல பங்குகளா இருந்தால் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் இதனுடைய பின் விளைவு என்ன இருக்கும்னா, வரக்கூடிய நாட்கள்ல இந்த லிக்விடிட்டிங்கிறது உறிஞ்சப்பட்டு, சந்தையிலிருந்து லிக்விடிட்டிங்கிறது உறிஞ்சப்பட்டிருக்கும். இவ்வளவு IPOs வந்து சந்தையும் ஒருவேளை இறக்கத்தை சந்தித்தால் ஏற்கனவே சந்தையில பிளட்ஜ் பண்ணியிருக்கவங்க வந்து அதுக்கு மார்ஜின் ஹேர் கட்னு சொல்றது, அது போக 50% 60% லோன் வாங்கியிருப்பாங்க. பங்கினுடைய விலை குறையும் பொழுது அந்த மார்ஜினும் இதாகும், அடி வாங்கும். அப்ப அவங்க போய் நிறைய பணம் கட்ட வேண்டியிருக்கும், அல்லது கையில இருக்கக்கூடிய பங்குகளை விற்க வேண்டி வரும். வித்தா இன்னும் பங்குனுடைய விலை இறங்கும். இது ஒரு சுழற்சியா போய்கிட்டு இருக்கும். ஸோ அதனால வந்து ரொம்ப இந்த மாதிரியான ஒரு டிரான்சிஷனல் பீரியட்ல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
இங்கே க்ரூட் ஆயில், gold, silver அதெல்லாம் எப்படிங்க சார் இருக்கு?
மேஜர் சேஞ்சஸ், அதாவது குரூட் வந்து நேற்று நம்ம பேசினதுக்கு பிறகு வந்து ஒரு ஏற்றத்தை சந்தித்தது, கிட்டத்தட்ட $70 மேல போனுச்சு. பட் அதற்கு பிறகு கொஞ்சம் இறக்கத்துல வந்திருக்கு. பட் நேற்றை விட இன்னைக்கு, நேற்று காலையில இருந்ததை விட இப்ப அதிகம் தான், $69. பட் இன்னைக்கு காலையில இருந்ததை விட குறைந்திருக்கிறது. தங்கம் வெள்ளியில பெரிய மாற்றம் இல்லை. வெள்ளி தொடர் இறக்கத்துல இருக்கு. வெள்ளி வந்து குறிப்பாக அந்த 39 தான் இனிமே பீக், $39 அப்படிங்கிறது. அந்த 1,13,000 அப்படிங்கிறது இங்க MCXல அதை ஒட்டி இருக்கிறது பீக்னு தெரிகிறது. இங்க பாத்தீங்கன்னா $36 கிட்ட, $36 கீழே வந்துருச்சு, $36.36 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ ஆஸ் ஆஃப் now வெள்ளிக்கு கிளியரா புல்லிஷ் ட்ரெண்ட் வந்து தற்காலிகமாக ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இது பேரிஷ் ட்ரெண்ட் கிடையாது நிச்சயமா, பட் புல்லிஷ் ட்ரெண்ட் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. மேபி இதுல பாட்டம் அவுட் ஆகி $36 அருகாமையில் பாட்டம் அவுட் ஆகுதான் நாளைக்கு பார்க்கணும். ஆனிச்சுன்னா சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கு போவோம். 36ல இருந்து 38.5 அல்லது 39ங்கிற அளவுல இந்த 2.5-3 டாலருக்குள்ள அது வணிகம் நடக்கும் அடுத்த சில வாரங்களுக்குன்னு நான் நினைக்கிறேன்.
Thank you sir, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.